அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு சுவையான சூப்பரான thaniya podi செய்யலாங்க. இந்த பொடி இட்லி தோசை எல்லாத்தோடையும் சேர்த்து சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். சூடான சாதத்தில் கூட போட்டு சாப்பிட்லாங்க. வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். thaniya podi செய்கிறதுக்கு தனியா 1 கப் எடுத்துக்கிட்டிங்கன்னா உளுத்தம்பருப்பு, துவரம்பருப்பு, கடலைப்பருப்பு, பாசிப்பருப்பு பாதி கப்பு எடுத்துக்கோங்க. காஞ்ச மிளகா 10, கொப்பரை தேங்காய் 1/4 கப்பு, உப்பு, கட்டி பெருங்காயம், புளி எல்லாம் எடுத்து வச்சாச்சுங்க. இப்போ தனித்தனியாக இதை வறுத்துக்கலாம். எண்ணெய் எதுவும் விட தேவையில்லைங்க. வெறும் வாணலிலே மிதமான தணலில் வச்சு நல்லா வாசனை வர வரைக்கும் வறுத்துக்கோங்க. பெருங்காயம் நல்லா பொரியணுங்க. பொரியிற வரைக்கும் இதை வறுத்துக்கோங்க. இட்லி, தோசை, ஆப்பம், குழிப்பணியாரம், ஊத்தப்பம் இதுக்கெல்லாம் ஒரு நல்ல சைடிஷ்ங்க இந்த பொடி. சூடான சாதத்தோட கூட சாப்பிடலாம். பெருங்காயம் நல்லா பொரிஞ்சிருச்சுங்க. இப்போ இது ஒரு தட்டில் மாற்றிக்கலாம். கொப்பரை தேங்காய் சேர்த்து வறுத்துக்கலாங்க. கொப்பரை தேங்காய் நம்ம இந்த பொடியில் சேர்க்கும்போது நல்ல வாசனையாக இருக்குங்க. பொடியெல்லாம் செய்யும்போது நம்ம கல்லுப்பு சேர்க்குறோம் இல்லையா, அதை இது போல் வறுத்துட்டு சேர்க்கும்போது பொடி சீக்கிரம் கெடாமல் இருக்குங்க. அதில் இருக்கிற மாய்ச்சரெல்லாம் போயிடும். பருப்புகளெல்லாம் தனியாக வறுத்தாச்சுங்க. உப்பு, புளி, மிளகா, பெருங்காயம், கொப்பரை தேங்காய் இதை தனியாக வறுத்தாச்சுங்க. இப்போ இது நல்லா ஆறட்டும். முதல்ல உப்பு, புளி, மிளகாய், பெருங்காயம் அதை சேர்த்து அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போது பருப்புகள் எல்லாம் ஆறிடுச்சுங்க. இதையும் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து அரைச்சிக்கலாம்.
சுவையான சூப்பரான thaniya podi தயாருங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் செய்து பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன்.
No gold is not in her. She's a